கொண்டிருக்கிறது. பால் குடம் கொண்டு வந்த பால் குடத்தால் கொண்டு வந்த பால் அம்பாளுக்கு அபிஷேகமாக நைவேத்தியமாக செய்யப்படுகிறது. பால் அபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி. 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 ஜெய காளி. ஜெய காளி. ஜெய காளி.
ஜெய் காளி.
ஜெய காளி.
வில்வமரத்து காளிக்கு, அகிலாண்ட கோடிக்கு, பிரம்மாண்ட நாயகிக்கு பால் அபிஷேகம். ராஜ கணபதிக்கு பால் அபிஷேகம். தர்ம முனீஸ்வரருக்கு பால் அபிஷேகம். சீதைக்காரி தெய்வத்திற்கு பால் அபிஷேகம். சீதைக்காரி தெய்வத்திற்கு பால் அபிஷேகம். அந்த வில்வமரத்து காளிக்கு வினைகள் தீர்ப்பவனுக்கு பாலால் அபிஷேகம். பாலால் அபிஷேகம். நளாயினிக்கு பால் அபிஷேகம். நீலினிக்கு பலாபிஷேகம். திரிசூலிக்கு பால் அபிஷேகம். எங்கும் நிறைந்தவனுக்கு பால் அபிஷேகம். எங்கள் குல தேவதைக்கு பால் அபிஷேகம். எங்கள் வாழ வைக்கும் தெய்வத்திற்கு பாலால் அபிஷேகம். எங்கள் கிராம தேவதைக்கு பாலால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான்கு கரங்களோடு அக்னி சுவாலையோடு அம்பாள் வீற்றிருக்கிறார். ஒரு கரத்திலே டமருகமும், இன்னொரு கரத்திலே பாச்சக்கயிறும், ஒரு கரத்திலே அக்னி சட்டி, இன்னொரு கரத்திலே உடுக்கையும் அக்னி சுவாலையோடு அம்பாள் வீற்றிருக்கும் காட்சி கண்கொள்ளா காட்சி. மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. பால் அங்கே அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் சிவாச்சாரியார், மரியாதைக்குரிய சிவாச்சாரியார், மரியாதைக்குரிய சிவாச்சாரியார் சதீஷ் அவர்கள் வெகு சிறப்பான முறையில், மிக நேர்த்தியான முறையில் அந்த காளிகாதேவிக்கு வில்வ மரத்திலே இருந்து வினை அகற்றக்கூடிய, வேண்டு வரம் தரக்கூடிய சர்வ வல்லமை படைத்த சகலகலாவல்லி அந்த காளிதேவிக்கு இப்பொழுது பால் அபிஷேகம். ஓம் சக்தி. இப்பொழுது தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் எல்லாரும் வேண்டிக் கொள்ளுங்கள். ராஜகணபதிக்கும் அங்கு தீபாராதனை காண்பிக்கப்பட இருக்கிறது. தர்ம முனீஸ்வரருக்கு தீபாராதனை காட்டப்படுகிறது. சீதைக்காரிக்கு தீபாராதனை காட்டப்படுகிறது. அடுத்ததாக மூன்றாவது அபிஷேகமாக தீவினை அகல, தீவினை அகல தேனால் அபிஷேகம். செய்த வினைகள் தீர்வதற்கு தேன் அபிஷேகம். தர்ம முனீஸ்வரருக்கு, வில்வமரத்து காளிக்கு, ராஜகணபதிக்கு தேனால் அபிஷேகம். செய்த பாவங்கள் போக, தீவினை அகல, தீராத வினைகள் தீர தேனால் அபிஷேகம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி ஓம் சக்தி.
வரக்கூடிய கஷ்டங்களை தீர்க்க, இன்னலை தீர்க்க, திருநீர் அணிபவர்க்கு மேவ வராதோ வினை என்று சொல்வார். அதை போல காளியாதேவிக்கு இன்னலை தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்த அந்த சர்வ சக்தியாக விளங்கக்கூடிய காளி தேவிக்கு இளநீரால் அபிஷேகம் செய்து மக்கள் புண்ணியத்தை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். பக்தோடி மையங்களே, இந்த ஆடி வெள்ளியிலே அற்புதமான நல்ல நாளிலே அனைவரும் இந்த திருக்காட்சியை காண்பதற்கு கொடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை இந்த அபிஷேகமானது பட்டா அபிஷேகம் முடிஞ்சவொன்னே பட்டு. ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அடுத்ததாக ஐந்தாவது அபிஷேகமாக சகல நோய்களும் தீர, சங்கடங்கள் தீர, சகல சௌபாக்கியங்கள் பெருக, உங்கள் இல்லத்திலே செல்வம் பெருக சந்தனத்தால் அபிஷேகம். சகலாலாவல்லிக்கு, சர்வலோக நாயகிக்கு, அகிலாண்ட கோடிக்கு, பிரம்மாண்ட நாயகிக்கு, எங்கள் காளி தேவிக்கு இப்பொழுது சந்தனத்தால் அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தர்ம முனீஸ்வரருக்கும் சந்தனத்தால் அபிஷேகம், ராஜ கணபதிக்கும் சந்தனத்தால் அபிஷேகம். சிவாச்சாரியார்கள் மிக சிறப்பாக மிக நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஆறாவது அபிஷேகமாக தயிர் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி. இப்பொழுது அருள்மிகு காளியாதேவிக்கு தயிர் அபிஷேகம், சகலாலாவல்லிக்கு தயிர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. தான தர்மங்கள் சிறக்க, கையகம் செல்வம் பெருக, கையக மக்கள் செழிப்புற்று வாழ, கையக மக்கள் எல்லா நலமும் வளமும் பெற, கையகத்தில் மாதம் மும்மாறி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் செம்மாறி மழை பொழிந்து சகல வல்லமை பெற. இப்பொழுது தயிர் அபிஷேகம் செய்து சகல புண்ணியங்களையும் கொடுக்கக்கூடிய சகலாலாவல்லி அருள்மிகு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உத்தமி பத்தினிக்கு தயிர் அபிஷேகம் செய்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ஏழாவது அபிஷேகமாக பன்னீரால் அபிஷேகம். பாவங்கள் போக்கிட, புண்ணியங்கள் சேர்ந்திட, பக்தியை கொடுத்து முக்தியை தருவதற்காக பன்னீரால் அபிஷேகம் செய்து அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெற பக்தகோடிகள் கொட்டோடும் குலவையோடும் இங்கே குழுமி நிற்கிற காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. பக்தகோடி பெருமக்களே, அம்பாளுக்கு இப்பொழுது ஏழாவது அபிஷேகமாக பன்னீரால் அபிஷேகம் செய்யப்படுகிறது.
ஓம் சக்தி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஜெய் காளி, ஹர ஹர சங்கரா ஜெய ஜெய சங்கர், ஹர ஹர சங்கரா ஜெய ஹர ஹர சங்கரா, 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 ஜெய ஜெய சங்கரா, ஹர ஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா, ஹர ஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா. ஜெய் ஹனுமான், ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஹனுமான், ஜெய் ஆஞ்சநேயா. இப்பொழுது பன்னீரால் அபிஷேகம் செய்து அபிஷேகங்கள் நிறைவு பெற்று இன்னும் சிறிது நேரத்தில் அம்பாளுக்கு ஆராதனையும் சிறப்பு பூஜையும் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்று மாலை சரியாக 6 மணி அளவிலே திருவிளக்கு பூஜையானது நடைபெற இருக்கிறது என்பதையும் இந்த ஆடி வெள்ளி தினத்திலே திருவிளக்கு பூஜைகளை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்கள் அனைவரையும் எங்களது வஉசி பேரவையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாமி, இது அபிஷேகம் முடிஞ்சுல்ல? சதீஷ் சாமி, சிவா, இது அபிஷேகம் முடிஞ்சுல்ல? அபிஷேகம் முடிஞ்சுல்ல? குலவ குலவ பன்னீரால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் இருக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இப்போது ராஜகணபதிக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அடுத்து வேத பாராயணங்கள் முழங்கிய அந்த புனித கலச நீர் புறப்பட்டு, கடம் புறப்பட்டு அந்த புனித நீரானது அபிஷேகம் செய்து அபிஷேகம் நிறைவு செய்ய இருக்கிறார்கள். எனவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைவரும் வந்து இந்த புனித நீரில் கலந்து கொள்ளுமாறு சிறப்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எடுத்துட்டு வரவா?